சூன் பதினாறு, ஆண்டின் pothukalam பதினொன்றாம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு பதினேழு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன். இளங்கொழுந்து ஒன்றை அதன் நுனிக்கொப்புகளிலிருந்து கொய்து ஓங்கி உயர்ந்ததொரு மலைமேல் நான் நடுவேன். இஸ்ரேலின் மலையுச்சியில் நான் அதை நடுவேன். அது கிளைத்து கனி தந்து சிறந்த கேதுரு மரமாக திகழும். அனைத்து வகை பறவைகளும் அதனை தம் உறைவிடமாக கொள்ளும். அதன் கிளைகளின் நிழல்களில் அவை வந்து தங்கும். ஆண்டவராகிய நான் ஓங்கிய மரத்தை தாழ்த்தி தாழ்ந்த மரத்தை ஓங்கச் செய்துள்ளேன் என்றும், பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்கச் செய்துள்ளேன் என்றும் அப்போது வயல்வெளி மரங்களெல்லாம் அறிந்து கொள்ளும். ஆண்டவராகிய நானே உரைத்துள்ளேன், நான் செய்து காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. திருப்பாடல் தொண்ணூற்றி இரண்டு, ஒன்று முதல் இரண்டு, பனிரெண்டு முதல் பதிமூன்று மற்றும் பதினான்கு முதல் பதினைந்து. ஆண்டவருக்கு நன்றியுரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் எடுத்துரைப்பது நன்று. பல்லவி. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். பல்லவி. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர், என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே என் பாறை, அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர். பல்லவி. உமது பெயரை பாடுவது உன்னதரே நன்று. இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் ஆறு முதல் பத்து வரை. சகோதர சகோதரிகளே, நாங்கள் எப்போதும் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலில் குடியிருக்கும் வரையில் நாம் ஆண்டவரிடமிருந்து அகன்று இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம். நாம் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலை விட்டகன்று ஆண்டவரோடு குடியிருக்கவே விரும்புகிறோம். எனவே நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராயிருப்பதே நம் நோக்கம்.
ஏனெனில் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கை முன்பாக நின்றாக வேண்டும். அப்போது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு நான்கு, இருபத்தாறு முதல் முப்பத்து நான்கு வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன்பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விடச் சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்துப் பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் மீட்பளிக்கும் வலிமை மிக்க இனிமையான நாமத்தில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மனிதனாக பிறந்த இயேசு மாபெரனாக இருந்தார். அவர் கடவுளின் சாட்சியாக திகழ்ந்தார். ஆண்டவருடைய வார்த்தைகளை எல்லாம் அவர் அச்சமின்றி எடுத்துரைத்தார். அனைத்து மக்களையும் ஆசீர்வதித்தார். இறை வார்த்தையை எடுத்துரைத்து அதன் ஆற்றலையும் அதனால் வருகின்ற மகிழ்ச்சியையும் மக்களுக்கு எடுத்துச் சொன்னார். இறை வார்த்தை ஆற்றல் மிக்கது. இருபுறமும் கருக்கான வாளையும் விட மிகவும் கூர்மையானது. மனிதனுடைய உள் ஆழத்தை எல்லாம் ஊடுருவிச் செல்லக்கூடியது. அந்த வார்த்தையை வைத்திருந்தவர்தான் நமது ஆண்டவராகிய இயேசு. எனவேதான் அவருடைய வலிமை மிக்க அந்த வார்த்தைகளில் மயங்கி போனார்கள். என்னே இவரது ஞானம், என்னே இவரது பேச்சு, எப்படி இவர் ஆண்டவரை பற்றி எடுத்துரைக்கிறார் என்று மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு இயற்கையோடும் இயற்கையில் இருக்கின்ற மரம் செடி கொடிகளோடும் இயற்கையில் ஏற்படுகின்ற எல்லா நிகழ்வுகளோடும் தன்னையே அவர் ஒன்றுபடுத்திக் கொண்டார். அவர் பூமியிலிருந்து விலகிவிடவில்லை. பூமியில் இருக்கின்ற மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாவற்றையும் அவர் கற்று தேர்ந்தார். அவைகளை தன்னுடைய போதனைக்கு மையப்பொருளாக கொண்டு இறை ஆட்சியை பற்றி அவர் எடுத்துரைக்கின்றார். இறை ஆட்சியை போதிப்பதே அவருடைய தலையாய கடமையாக இருந்தது. இறை ஆட்சியை எடுத்துரைப்பதும், இறை ஆட்சிக்கு சான்று பகர்வதும், இறை ஆட்சியை இந்த உலகத்தில் நிறுவுவதுமே இறைவனுடைய மிகப்பெரிய குறிக்கோளாக இருந்தது. அவருடைய சொல்லும் அவருடைய செயலும் இதற்கு சான்று பகர்ந்தன. அவருடைய போதனைகளில் அதிகமாக வரக்கூடியதெல்லாம் இறையாட்சிதான். இறையாட்சியை பற்றித்தான் அவர் எப்பொழுதுமே போதனை செய்து கொண்டிருந்தார். அந்த இறையாட்சியை போதனை செய்ய பாடுபட்டார். அந்த செயல்களில் பசாசை ஓட்டினார், தீயவர்களை அகற்றினார், தீய செயல்களுக்கு சவாலாக இருந்தார். ஏழை எளியவர்களுடைய துன்பங்களில் பங்கு பெற்று அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார். அவர்களை குணமாக்கினார், நலமாக்கினார். மகிழ்ச்சியோடு இருக்க அவர்களுக்கு எல்லா விதமான வழிகளையும் செய்தார். எப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர் போதித்தார். அப்போ இறையாட்சி என்பது இயேசுநாதருடைய மைய கருத்தாக இருந்தது. அந்த இறை இறையாட்சியை மக்களிடையே நிலைநாட்ட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். இறையாட்சி என்பது என்ன? இறைவன் இங்கே மக்களோடு தங்குவது, மக்களில் ஞானத்தையும் அன்பையும் கொடுப்பது, அமைதியையும் மன நிறைவையும் கொடுப்பது, எல்லா தீமைகளிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பது, தூயவர்களாக அவர்களை எப்பொழுதும் நடத்திச் செல்வது, வெவ்வேறான சிந்தனையுடையவர்களையும் ஒரே சிந்தனையுடையவர்களாக மாற்றி புதிர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இயேசு விளக்கம் தந்து அவர்கள் எவ்வாறு இறையாட்சி ஏழைகளுக்கு உரியது, துன்பப்படுபவர்களுக்கு உரியது, சமுதாயத்தின் கீழ்நிலையிலே இருக்கிறவர்கள் எப்பொழுதுமே உயர்த்தப்படுவார்கள் என்பதை அந்த மறை சாட்சியின் வழியாக, அந்த மறை உண்மைகளின் வழியாக, இறையாட்சியின் வழியாக போதித்துக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு போதிப்பதின் ஒரு சில பகுதிகளை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். இவைகளுக்காக இயேசு மேற்கொண்ட அந்த கருவி என்ன? அவர் உவமைகளை கருவியாக பயன்படுத்தி அந்த கருவிகளின் வழியாக தான் சிந்தித்த அந்த சிந்தனைகளையும் மக்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் அந்த இறையாட்சியின் மறை உண்மையை அவர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். இறையாட்சி எப்படிப்பட்டது என்பதை சொல்லும் பொழுது மிகவும் அழகாக இருக்கிறது. நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து செல்லுகின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளருகிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சலை அளிக்கிறது என்று சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் என்ன அறிய வருகிறோம்? இறையாட்சி கடவுளுடைய வல்லமையால் எல்லாம் நடக்கிறது.
கடவுளுடைய வல்லமையை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. எவ்வாறு வானத்திலிருந்து வருகின்ற அந்த நீரானது இறந்து கிடக்கின்ற அந்த விதைகளை எல்லாம் முளைக்கச் செய்து அவைகள் தானியங்கள் தர செய்கிறதோ, அதே போல கடவுளுடைய வல்லமை அங்கிருந்து நமக்கு தெரியாத புதிர்களை எல்லாம் மாற்றி அமைத்து நமக்கு வாழ்வும் பலமும் தருகிறது என்பதை இது எடுத்து காட்டுகிறது. மனிதனுடைய முயற்சியால் வருவது அல்ல. அவன் தூவுகிறான் விதைகளை, அதன் பிறகு அவன் வாழா இருந்து விடுகிறான், சும்மா இருந்து விடுகிறான். நீர் பாய்ச்சுதல் கூட இல்லை. இங்குதான் நாம் நீர் பாய்ச்சுகிறோம். விதைத்து விட்டு ஜெர்மனியில நீங்க போனீங்கன்னா அவர்கள் எல்லோரும் நீர் பாய்ச்ச மாட்டார்கள். வானம் பொய்யாது மழை பெய்து கொண்டிருக்கும். அந்த மழையிலே அவைகள் விதைத்து அந்த முளைகள் துளிர் விடுகின்றன, தளிர் விடுகின்றன, கதிர்கள் வருகின்றன. அறுவடை நேரம்தான் அவர்கள் செல்ல வேண்டும். மூன்று மாதங்களுக்கு பிறகு விதைத்து விட்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு செல்வார்கள். இந்த சூழலில் வளர்ந்தவர் தான் நமது ஆண்டவராகிய இயேசு. அவர் ஒருவேளை தமிழ்நாட்டில் வந்திருந்தார் வித்தியாசமாக சொல்லியிருப்பார். நாற்று நட வேண்டும், களை பறிக்க வேண்டும், அவைகளை எல்லாம் அவர் சொல்லி இருக்க முடியும். ஆனால் அப்படி அல்ல. இறை ஆட்சி என்பது இறைவனுடைய வல்லமையால் வருவது என்பதை அவர் தெளிவுபட காட்டுகின்றார். அதனாலே நம்மை அறியாமலே நம்மில் விதைக்கப்படுகின்ற விதைகள் அவைகள். இயேசுவினுடைய வார்த்தைகள் ஒவ்வொரு மனிதனிலும் இருக்கின்றது. அவர் அந்த வார்த்தைகளால் எல்லாரையும் ஆசீர்வதிக்கின்றான், நீதியை நிலைநாட்டுகின்றான், நீதிக்காக போராடுகின்றான், அன்பை கொடுக்கின்றான். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அன்பை பெருக்கி என் ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே என்று பாடுகிறார் தாயுமானவர். அப்போ கடவுள் அன்பாக இருக்கிறார். அந்த அன்பு எல்லாரிடமும் சென்று சேருகிறது. அன்பு ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், முடமானவர்கள், நலமில்லாதவர்கள், துன்பப்படுகிறவர்கள், நோயினால் வாடுபவர்கள் எல்லாருக்கும் இந்த அன்பு கொடுக்கப்படுகிறது என்பதை இறையாட்சி அந்த தத்துவம் நமக்கு எடுத்துரைக்கிறது. நம்முடைய முயற்சி இல்லாமலே சில சமயத்தில் நாம் அதற்கு எதிராக கூட இருக்கலாம். ஆனால் கடவுள் நினைத்து விட்டால் அனைத்தையும் அவர் செய்து முடிக்கிறார் என்பதை இந்த உவமை நமக்கு கூறுகிறது. விதைகள் விதைத்துவிட்டு நாம் எல்லாரும் வாழா இருந்து விடுகிறோம். ஆனால் மீது எல்லாவற்றையும் செய்து முடிப்பவர் கடவுளே. நாம் விதைக்கிறோம், தண்ணீர் வரவில்லை என்றால், பட்சிகள் வந்துவிட்டது என்றால், நோய்கள் வந்து விட்டது என்றால் எந்த வருமானமும் கிடைக்காது, நல்ல விளைச்சலும் கூட கிடைக்காது. நாம் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் பாழாக போய்விடும். ஆனால் கடவுள் நினைத்து விட்டால் எல்லா துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் மற்ற பூச்சிகளுடைய அதனுடைய தாக்கங்களிலிருந்தும் எல்லாவற்றையும் காப்பாற்றி நல்ல விளைச்சலை இறைவன் நமக்கு தர முடியும். அதைத்தான் சொல்லுகிறது. அப்போ இறை ஆட்சி என்பது இறைவனுடைய வல்லமை.
இறைவனுடைய விதை, இறைவன் அனுப்புகின்ற அந்த வார்த்தை, இந்த வார்த்தை நம்மை அறியாமலே நம்முடைய நெஞ்சில் முளைத்து வளர்கிறது, நம்மை நல்லவர்களாக மாற்றுகிறது. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் நல்ல வார்த்தைகளால் அவர்கள் மிகவும் தூய்மைப்படுத்தப்பட்டு நன்மைக்காக அவர்கள் போராடுகிறார்கள், ஏழைகளுக்காக போராடுகிறார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்கிறார்கள். இந்த வல்லமையும் இந்த ஆக்கமும் ஊக்கமும் எப்படி வந்தது? இறைவன் யாரிடம் இந்த விதையை விதைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர்களுடைய இதயங்களிலெல்லாம் விதைக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்களும் நன்மை செய்ய முடியும், அதே போல கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் நன்மை செய்ய முடியும். இன்றைக்கு உதவி செய்பவர்கள் கிறிஸ்தவர்கள் மட்டுமா? கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் நிறைய பேர் செய்கிறார்கள். அப்படி என்றால் கடவுள் எல்லோரையும் தன்னுடைய கருவியாக பயன்படுத்தி அவர்கள் வழியாக இந்த உலகத்தில் நன்மைத்தனத்தை செய்து வருகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதே கடவுள் இறையாட்சியை பற்றி என்ன சொல்லுகிறார்? அது கடுகு விதை. கடுகு விதை. சில சமயத்துல ஒரு மனிதன் கலெக்டர் ஆகிவிட்டான் என்றால் அவன் யாருடைய பிள்ளை, எந்த இடத்திலிருந்து வருகிறான், அவனுடைய குலம் என்ன, அவன் பேசுகின்ற மொழி என்ன என்று சொல்லி நாம் அவனை உதாசீனப்படுத்துகிறோம். அவர் நல்லவர் என்றாலும் படித்தவர் என்றாலும் கற்றவர் என்றாலும் ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு வருகிறவர் என்றாலும் நாம் எல்லோரும் அவரை பற்றி கவலைப்படுவதில்லை. கடுகு விதை சிறிதாக இருக்கிறது அல்லவா? அதே போல நாம் அவரை சிறியவர், வல்லமையற்றவர் என்று சொல்லி நினைத்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன பார்க்கிறார் தெரியுமா? கடுகு விதை விதைத்த பிற்பாடு அது மரமாக வளர்கிறது. எத்தனையோ பறவைகளுக்கும் எத்தனையோ உயிரினங்களுக்கும் அது ஆற்றல் கொடுக்கிறது. அது நிழலாகிறது, தங்குமிடமாக மாறுகிறது. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். பிறரை ஏளனமாக நினைப்போம். இறையாட்சியும் அப்படித்தான். அவர்கள் சின்னவர்கள், அவர்களால் முடியாது என்று நினைப்போம். ஆனால் அவர்கள் பெரிய பெரிய வித்தைகளையும் மாயஜாலங்களையும் நல்லவற்றையும் செய்து முடிப்பார்கள். மல்லவர்களுக்கு இன்னும் நல்லவர்களுக்கு நல்லது கிடைக்க வேண்டும், ஏழை எளியவர்கள் உயர பாடுபட வேண்டும் என்று எத்தனை பெரியவர்கள் இன்றைக்கு முனைகின்றார்கள். ஏழை எளியவர்கள்தான் இதற்கு முன்னேற்பாடு செய்கின்றார்கள். இறை ஆட்சியும் அப்படிப்பட்டதுதான். அது சின்ன சின்னதாக இருக்கும், அதனுடைய காரியங்கள் நம்ம கண்ணுக்கு கூட தெரியாமல் இருக்கும். ஆனால் அந்த காரியங்கள் வழியாக நிறைய சாதனைகள் படைக்க முடியும். இன்றைக்கு நம்முடைய அன்பியங்கள் வழியாக, பொதுநிலையினர் வழியாக, ஏழை எளிய மக்கள் வழியாக ஏராளமான நல்ல காரியங்கள் நம்முடைய ஊரில் நடக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒரு கடுகு விதை. அந்த கடுகு விதையை சில சமயத்தில் குருக்கள் கண்டுகொள்வதில்லை, குருக்கள் அந்த திருச்சபையில் இருக்கின்ற அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. ஆனால் அவர்கள் வழியாகத்தான் இறையாட்சி அதிகம் சென்று சேர்கிறது.
அங்கியை அணிந்திருக்கின்ற குருக்கள் செல்ல முடாய் முடியாத இடத்திலெல்லாம் லே பீப்புள்னு சொல்லுவாங்க இல்லையா, பொதுநிலையினர் செல்லலாம், அவர்களுக்கு போதிக்கலாம், இறை வார்த்தையை எடுத்துரைக்கலாம், அவர்களுக்கு ஆதாரமாக இருக்கலாம், அவர்களுடைய நோயை போர்க்கலாம், ஆறுதல் தரலாம். இவ்வாறு இறையாட்சி நம்மை அறியாமலே சிறிய சிறிய வகையில் எல்லாருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறதை யார் இன்றைக்கு கண்டுகொள்ளுகிறார்கள்? இயேசுவின் இந்த உவமை மிகவும் முக்கியமானது. உவமைகளில் அவர்கள் புரியும் வண்ணம் எளிய நடையில் இயேசு அவர்களுடைய மனதை தொட்டு விடுகிறார். அதுதான் உண்மையானது. உண்மை மிகவும் அருமையான மறையுரையது. மக்களுடைய ஓ இவன் அழகாக பேசிவிட்டான் அப்படி சிந்தனைக்குரியது மட்டுமல்ல, சிந்தனைகள் வழியாக இதயத்தில் சென்று தாக்கத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு எந்த மறையுரை உதவியாக இருக்கிறதோ அதுதான் உண்மையான மறையுரை. இயேசு மூன்று வருடங்களாக தாம் போதித்தார். இரண்டரை வருடங்கள் என்று சொல்லலாம். மூன்றாவது வருஷம் அவரை அடிச்சு கொன்னு விட்டாங்க. அவருடைய வார்த்தையிலேயே குற்றம் கண்டாங்க. அவர் இறைமகன் என்று சொல்லுகிறார், வேதங்களை எல்லாம் நான் நீக்கி விடுவேன் என்று சொல்லுகிறார், கோவிலை எடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த இந்த உவமைகள் வழியாக ஏழை எளியவர்களை அவர் காக்கின்றார், அரவணைக்கின்றார், அவர்களுடைய நோய்களை எல்லாம் போக்குகின்றார் என்று அவர்கள் சொன்னார்களா? அதை சாதகமாக பயன்படுத்தினார்களா? இல்லை. வேற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி ஆண்டவரை மிகப்பெரிய குற்றவாளியாக சமாற்றினார்கள். எப்படிப்பட்ட புனிதமானவர், அப்பழுக்கற்றவர், மனித மனங்களை எல்லாம் கவர்ந்து கொண்ட அந்த மாபரன் இயேசு நம் மத்தியில் இன்னும் வர வேண்டும். நாம் இப்படிப்பட்டவர்களை எல்லாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும். மக்கள் சிறிய சிறிய ஞானங்களை கொண்டு பெரிய பெரிய அன்பை கொண்டு இந்த உலகத்தில் மிகப்பெரிய சாதனைகளை முடிக்க முடியும். கவர்ச்சியான வார்த்தைகளிலோ அடுக்கு மொழிகளிலோ பெரிய பெரிய சிந்தனைகளிலோ எல்லாவற்றையும் செய்ய முடியாததை சின்ன சின்ன அன்பு செயல்களால் செய்து முடிப்பதுதான் இறை அரசு என்பதை இறைவன் நமக்கு நிலைநாட்டுகின்றார். எனவே இறை அரசின் போதனையை செய்ய எல்லாரும் அழைக்கப்படுகிறீர்கள். எல்லா கிறிஸ்தவனும் கிறிஸ்தவன் அல்லாதவனும் அவனவனுடைய பாணியில் ஒரு கடுகு விதையாக மாறி அவன் மரமாக வளர்ந்து பறவைகளுக்கு தங்கும் இடமாகவும் நிழலும் கொடுத்து எல்லா மக்களையும் வாழ்விக்க முடியும். அதை நீயும் நானும் செய்ய தயாராக இருக்கின்றோமா? இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.